Dheivegadesam ஊடக நண்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். முதல்ல சித்தர்கள்னா யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது சித்துக்களை செய்பவர்கள் தான் சித்தர்கள். அதாவது மாயங்களையும் அற்புதங்களையும் செய்தவர்கள் தான் சித்தர்கள். அவர் திடீர்னு மண் அள்ளி கொடுத்தாரு, அது திருப்பி இப்படி ஆச்சுது, சாப்பாடு ஆச்சுது, இப்படி ஆச்சுது, அப்படி ஆச்சுது, இப்படியெல்லாம் மாயங்கள் புரிந்தவர்கள் தான் சித்தர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது சரியல்ல. சித்துக்களை செய்பவர்களுக்கு பேர் சித்து விளையாடல்காரர்கள். அப்ப சித்தர்கள்னா யாரு? சித்துக்களை அத்தவர்கள், சித்துக்களை கடந்தவர்கள். அப்ப சித்தர்கள் சித்து செய்வாங்களா இல்லையானா, அவர்கள் ஒரு குறுகிய கால நன்மை விளைவிக்கணுங்கிறதுக்காகவோ பொதுமக்களை கவரணுங்கிறதுக்காகவோ சித்துக்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் சித்துக்கள் அவர்களையும் தாண்டி மக்களுக்கு நன்மை விளைவிக்கிறதற்காக அவர்களையும் தாண்டி அந்த சித்துக்கள் வெளிப்படும். அப்படி இருக்கிறவருக்கு தான் அது சித்தர்கள். அப்ப அவர்களுக்கும் இந்த சித்த விளையாடல்காரர்களுக்கு என்ன? சித்த விளையாடல்காரர்கள் இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதா, அதை தீர்க்க வைக்கிறதுக்கு உண்டான சித்த விளையாடல்களை செய்வார்கள். ஆனால் சித்தர்கள் அப்படி கிடையாது. அவனுடைய உயிர் என்ன சொல்கிறது, ஆவி, ஆன்மா, ஆருயிர், இந்த மூன்றின் இணைப்பும் பிணைப்பும் என்ன இருக்கிறது, முற்பிறவி எப்படி இருக்கிறது, இப்பிறவி எப்படி இருக்கிறது, மறுபிறவிகள் எப்படி இருக்கின்றன, இதை எல்லாத்தையும் பார்த்து அவர்கள் மானிடர்களுக்கு தேவையானதை பொதுவான கருத்துக்களை சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த பொதுவான கருத்துக்கள் மக்களிடையே பரவுவதற்கான வழிமுறைகளுக்காகத்தான் இந்த சித்துக்கள் வெளிப்படும். ஏன்னா இவர் யாருன்னு தெரியணும், இவர் சொற்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், இவர்கள் போற்றி பேணப்பட வேண்டும். இதற்குண்டான அளவுக்கு சித்துக்கள் வெளிப்படுமே தவிர ஒரு குறுகிய கால நன்மைக்காகவோ ஒருத்தர் இருவர் நன்மைக்காகவோ பாடுபடுபவர்கள் சித்தர்கள் அல்ல. ஒட்டுமொத்த மானுடவியலுக்கும் தேவையானவற்றை வழங்குறவங்க தான் சித்தர்கள். இன்னொன்று இருக்குது, சீவசமாதி. சீவசமாதினா எல்லாரும் எங்க இந்த சித்தரோட jeeva samadhi, இப்போ யார் யார் அற்புதம் செஞ்சாரோ அவரெல்லாம் சித்தர்னு சொல்லிடுறாங்க. அவரே தன்னை ஒரு சித்தர்னு சொல்லி கொண்டாரா? அவரே தன்னை சித்தர்னு அழைக்கும்படி சொன்னாரா? அவரே வேற யாராவது அழைக்கும் பொழுது அதை அனுமதித்தாரா? அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பலர் அப்படி அனுமதிக்கவே இல்லை, அப்படி சொல்லுங்கன்னு சொல்லவும் இல்லை. ஆனால் அவர் இறந்த பிறகு அவருக்கு உடலை புதைத்த இடத்துல சித்தர், இந்த சித்தர், அந்த சித்தர்னு இவங்களா போட்டு வச்சுக்கிட்டுறாங்க. அதுவும் ஒரு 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 வழிபாட்டு முறையாக இருக்கிறது. அந்த முன்னோர் வழிபாடும் மூத்தோரை பேணுதலும் அருளாளர்களை போற்றுவதும் வழிபடுவதும் தமிழர்களின் மரபு தான். அங்கே வழிபடுறது தப்புன்ட்டு நினைக்கக்கூடாது. ஆனால் நம்ம குறுகிய கால ஒரு நன்மைக்காக அருளாரை பயன்படுத்தாமல் நமது ஆவி, ஆன்மா, ஆருயிர், இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இந்த பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும், அடுத்த பிறவிக்கு என்னென்னலாம் இப்பவே செய்து வைத்துக் கொள்ளலாம், இதை மாதிரியான பெரிய பெரிய சிந்தனைகளையும் கருத்துக்களையும் செயல்பாடுகளையும் நம்ம வைத்து கொண்டோம் என்றால் அந்த அருளாளர்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதாக இருக்கலாம். எனக்கு இப்போ தான் இன்றைக்கி தான் ஒரு பிரச்சனை வரணும்னா அதை தீர்க்கிறது நாங்கள் தவறுன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் இதை மட்டுமே வைத்துக்கொண்டு பிறவியின் நோக்கத்தை பாழ்படுத்தி விடாதீர்கள். அடுத்த பிறவிக்கும் செய்யக்கூடிய பயன்களை இழந்து விடாதீர்கள். மனித பிறவி புனித பிறவி கிடைப்பதற்கு அரிய பிறவி, அதை இப்போ முழுமையாக பயன்படுத்துகிறதுக்காகத்தான் இவ்வளவு சொல்கிறோம். அப்போ சீவ சமாதினா என்ன? ஒருத்தர் உயிரோடு இருக்கும்பொழுதே மக்கள் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு நான் இனிமேல் இந்த இடத்திலே அடங்கி விடுவேன் அப்படின்ட்டு உயிரோட மூச்சு இருக்கும்போது அவரே இறங்கி அந்த இடத்துல சமாதி நிலையில் விட்டு உட்காந்துருவார். மேலே எல்லாத்தையும் மூடி வச்சிருவாங்க. அது அதுக்கு மூடி பூச்சிகள் எல்லாம் பூச்சி அதை பிறகு திறக்கவே மாட்டார்கள். இப்படி ஆகிறதுக்கு பெயர் தான் சீவ சமாதி. உடலில் வைக்கிறாங்க இல்லையா, அதற்கு பிறகு என்னது? அவர்கள் அருளாளர்களாக இருந்தால் அதுக்கு பிறகு சமாதி. அது சமாதி தானே தவிர சீவ சமாதி கிடையாது. சீவ சமாதி தான் உயிரோடு உள்ள இறங்கணும், உயிரோடு அதை மேலே மூடிடணும். அதுக்கு பிறகு அவர் உயிரோட என்ன ஆனாருங்கிறதே யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி இருக்கிறவர் தான் சீவ சமாதி. இனிமேல் பாருங்கள், அவர் சித்தரா சீவ சமாதா, அதை முழுமையாக எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம்ங்கிறத நீங்கள் பாருங்கள். முற்பிறப்பின் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும், இப்பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும், அடுத்த பிறவிக்கும் கூட முடிஞ்ச அருளை சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படிங்கிறது தான் நம்மளுடைய சித்தர் நெறி. இது மட்டுமல்ல, இது அதற்காக இந்த பிறவியில் வாழும்போது துன்பப்பட்டு கொண்டே இரு, துயரப்பட்டு கொண்டே இரு, அடுத்த பிறவியில் நீ மகிழ்ச்சியோட இருப்பாய்ங்கிறது சித்தர் நெறி கிடையாது. சித்தர்கள் எல்லா சித்தர்களும் சொல்லி வைக்கும்போது முறையாக வாழ்ந்தால் இந்த பிறப்பிலையும் உலகியலாக பேரோடும் புகழோடும் பதினாறு வகையான செல்வங்களோடும் நீ வாழ முடியும். அப்போ இந்த பிறப்பிலையும் பதினாறு வகையான பொருட்செல்வங்கள் இருக்கின்றன, பதினாறு வகையான அருட்செல்வங்களும் இருக்கின்றன. அப்போ மகிழ்ச்சியாக நிம்மதியாக நிறைவாக செல்வ செழிப்போடு அருள் நலங்கள் வளங்கள் எல்லாம் பெற்று இந்த பிறவியிலையும் வாழ முடியும், இதற்கு பிற இருக்கின்ற பிறவிகளையும் வாழ முடியும். அதற்கு வழி சொல்பவர்கள் தான் சித்தர்கள். அதை சொல்றதுக்காக தான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இதை புரிஞ்சு சரி, இது சித்தர்களையும் சீவர் சமாதிகளை பற்றியும் அடிப்படை கருத்துக்கள். சரி, முதல் முதல்ல இந்த இந்து மதத்தின் முழு முதற் கடவுள் யாருன்னா எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமான். ஆதி சிவனார்னு அழைக்கப்படுகின்ற சிவபெருமான். அந்த சிவபெருமான் அவரோட வரலாறு தான். அவர் தான், அவரும் ஒரு சித்தர். அவர் வந்து பதினெண் சித்தர்களில் ஒருவர். இந்த பதினெண் சித்தர்கள்னு சொன்ன உடனே எல்லாரும் பார்ப்பாங்க, ஒரு பதினெட்டு பேர் வரிசையாக வச்சுருப்பாங்க. அகத்தியர், போகர், இப்படியெல்லாம் ப பட்ட பேர் இருப்பாங்க. இப்போ இந்து மதம்னாலே சித்தர்கள் வழிபாடுனாலே முதன்மை பெற்றவர்கள் இந்த பதினெட்டு சித்தர்கள். அப்போ இப்போ எடுக்க எந்த ஒரு நாலு புத்தகங்களை கடைத்தெருவில் போய் வாங்கி பாருங்கள், இல்லைன்னா நாலஞ்சு வலைத்தளங்களில் போடுங்க பாருங்கள். பதினெண்டு சித்தர்கள்னு தேடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வலைத்தளத்துலேயும் ஒவ்வொரு புத்தகத்திலையும் பதினெட்டு வெவ்வேறு பேர் இருக்கும். கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது பத்து பேர் ஒரே பேர் எல்லா இடத்துலையும் வரும். இப்போ அக அகத்தியர், மச்சமுனி, கும்பமுனி, இதை மாதிரி எல்லாம் பெயர்களெல்லாம் காகபுசுண்டர், இதெல்லாம் எல்லா பட்டியலில் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட சில பேர் சில பட்டியல்களில் மட்டும்தான் இருப்பார்கள். அப்போ பதினெட்டு பேரும் பதினெண் சித்தர்கள்னா, அதுவும் இந்து மதத்துக்கு முதன்மையானவர்கள் என்றால், சித்தருக்கு முதன்மையானவர்கள் என்றால் எல்லா பட்டியல்லையும் ஒரே பதினெட்டு பேர் தானே இருக்கணும். அது ஏன் மாறி மாறி வருது? சில பேர் எல்லாம் பொதுவான இருக்கிற பேர் எட்டு பத்து பேர் இருக்கிற தவிர மற்ற ஏழு எட்டு பேர் மாறி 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 வருகிறதே. இப்போ இதை என்ன சொல்கிறது? கொங்கடர் அவர் எல்லா பட்டியல்லையும் இருக்க மாட்டார், சில பட்டியல்களில் தான் இருப்பார். போகர் எல்லா பட்டியல்லையும் இருப்பார். இப்படி சில பட்டியல்லையும் இருக்குது. இந்த குழப்பம், பேர்லேயே குழப்பம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, பதினெண் சித்தர்கள்ங்கிறவங்க ஒரு குழுவாக இருக்கக்கூடியவர்கள். பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு பதினெண் சித்தர்கள் தோன்றி மக்களுக்கு தேவையானதை வழங்கி இருக்கிறார்கள். அப்போ மூலப்பதினெண் சித்தர்கள்ங்கிற இருக்கிறாங்க, ஆதிப்பதினெண் சித்தர்கள்ங்கிறவங்க இருக்கிறாங்க, அனாதி பதினெண் சித்தர்கள்ங்கிறவங்க இருக்கிறாங்க, இடைக்கால பதினெண் சித்தர்கள் இருக்கிறாங்க. இப்படி பல காலகட்டத்திலே இருக்கிறாங்க. எல்லா பட்டியல்லையும் குறிப்பாக சித்தர்கள் பதினெட்டு பேர் தான் இருக்கிறாங்க. அப்போ பல பட்டியல்கள் இருக்கிறதுனால இங்கேருந்து அஞ்சு பேர் வராங்க, அங்கேருந்து கொஞ்சம் பேர் வராங்க, இது வராங்க. இதே மாதிரி அகத்தியர்னு எடுத்துக்கிட்டாலே அகத்தியர் ஒருத்தர் கிடையாது, பல அகத்தியர்கள் பல்வேறு காலகட்டத்தில் வாங்கிட்டு இருக்காங்க. இதனால தான் இந்த குழப்பம் இருக்கிறதே தவிர அந்த குழப்பத்தில் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.